என்னுடைய தம்பி பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் வர ஜல்லா காஜலுக்கு தான், ஜல்லா காஜலுக்கு தான், ஜல்லா காஜலுக்கு தான். ஹை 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 ஹா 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 தக் ததின்ன ததின்ன.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அவங்க இருக்கிற மாட்டு பல்ல, அவங்க இருக்கிற மாட்டு பல்லன். விஜய்க்கு வந்து 10,000 ரூபாய் பந்தயம் கட்டிக்கிறாங்க. நான் வந்துட்டேன்னா நான் 10,000 ரூபாய் பந்தயம்.
விஜய் வர்றாங்கன்னா அவங்க ஒரு ஹீரோவாக இருக்கிறாங்க, ஃபேன்ஸ் வச்சு வரலாம். அதுக்காக அரசியலில் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. அந்த அளவுக்கு வளராது. சீமான் வந்து அவர் அப்படியே தான் இருக்கிறாரு. அவர் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. அவர் அந்த இடத்துல தான் இருப்பார், அதுக்கு மேலே வர முடியாது.
2026ல நாங்கள் 200 தொகுதி கைப்பற்றி தீருவோம்.
எவ்வளோதான் டஃப்பு கொடுத்தாலும் நாங்கள் தான். எங்களை மீறி இது தமிழ்நாடு ஒன்றும் வராது. 2026 சொல்லவே வேண்டாம். 25ல இந்த மாதிரினா 26ல எப்படி இருக்கும்?
டாக்டர் கலைஞர் தானடி, ஐந்தடுக்கு மாளிகையை அழகாக அமைத்து தந்தார். அஞ்சாத சிங்கம் தானடி நம்ம தலைவர், அஞ்சகத்தாய் மைந்தன் தானடி.
முப்பெரும் விழா இது திருவிழா, கரூர் திருவிழா, கரூர் பெருந்திருவிழா. கரூர் சூஸ் பண்ண எங்கள் மன்னவர் தான் காரணம், எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி தான் காரணம்.
அவருடைய கோட்டைங்க, எங்க தமிழ்நாட்டு கோட்டைங்க. கரூருண்டு இல்லைங்க, சுற்றி வளைச்சு எந்தெந்த தமிழ்நாடு எங்கே நிற்கிறோமோ அங்கெல்லாம் அவருடைய கோட்டை தான். சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை நம்ம தலைவரை பற்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
ஐந்தடுக்கு மாளிகையை அழகாக அமைத்து தந்தார். அஞ்சாத சிங்கம் தானடி நம்ம தலைவர், அஞ்சகத்தாய் மைந்தன் தானடி. அவரே அஞ்சகத்தாய் மைந்தன் தானடி. கண்ணிழந்த மனிதருக்கும் கண்ணொளியை தந்தவரா கண்ணான தலைவர் தானடி. அவரே டாக்டர் கலைஞர் தானடி. அவரே டாக்டர் கலைஞர் தானடி. ஐந்தடுக்கு மாளிகையை அழகாக அமைத்து தந்தார். அஞ்சாத சிங்கம் தானடி நம்ம தலைவர், அஞ்சகத்தாய் மைந்தன் தானடி. அவரே அஞ்சகத்தாய் மைந்தன் தானடி.
எப்படிமா இருக்கு? எப்படி இந்த விழா எப்படி ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கு?
maanadu சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. maanadu மாதிரியே வாய்ப்பச்சு.
எங்க இருந்து வந்திருக்கீங்க எல்லாரும்?
சென்னையில இருந்து வந்திருக்கிறோம். சென்னையில வண்ணா ராயபுரம் தொகுதி. என்னுடைய தம்பி பிள்ளை உதயநிதி ஸ்டாலின் வர ஜல்லா காஜலுக்கு தான், ஜல்லா காஜலுக்கு தான், ஜல்லா காஜலுக்கு தான். ஹை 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 ஹா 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 தக் ததின்ன என் தம்பி புள்ள ஸ்டாலின் எங்க தம்பி, தலைவர் எங்க அப்பா, உதயநிதி என் தம்பி புள்ள.
ஆ. ம். ஆ.
அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
ம். அவரை பார்த்துருக்கீங்களா நேர்ல?
நான் பேசியே இருக்கிறேன்.
ஆ.
அவர் கையில் முத்தம் கொடுக்குற வீராசல வண்ணார்பேட்டில் உதயநிதி கையில் இந்த போன்லாம் கூட வந்தது என்ன.
ஆ. ஆ, இந்த வாட்டி பார்க்கணும்னு பார்த்துருவீங்களா எப்படியாவது?
பார்ப்போம்.
ஆ.
போன வாரத்தில் இங்கே எம்எஸ் நகர் வந்தார்.
ஆ.
அப்போ விடவேல கையை பிடிச்ச ஒரே ஆட்டோ, அவர் ஆட்டோ பிடிச்சி அவங்க இருக்கிற மாட்டு பல்ல, அவங்க இருக்கிற மாட்டு பல்லன்.
ஆ. வெற்றி கழக விஜய்.
நான்லாம் 10,000 ரூபாய் பந்தயம் கட்டியிருக்கிறேன்.
அண்ணா திமுக செத்து போன கட்சிங்க, வராது. திமுக தான் வரும்.
இல்லை அவர் சொல்ல விஜய்க்கு வந்து 10,000 ரூபாய் பந்தயம் கட்டிக்கிறேன். நான் வந்துட்டேன்னா நான் 10,000 ரூபாய் பந்தயம், புரியுதா?
ஆ.
டனால் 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 வரும் குரல். ஜில்லாக்கா ஜில்லுக்குத்தான் ஜில்லாக்கா ஜில்லுக்குத்தான் ஜில்லாக்கா ஜில்லுக்குத்தான் ஜிங் அஜிங் அஜிங் இன்னும் அவங்க வெறும் அப்படிதான் உதயநிதி அப்படிதான் பண்ணிட்டேன் போன வாரம் நான். தலைவர் வாழ்க, MK Stalin வாழ்க, தளபதி வாழ்க, உதயநிதி வாழ்க.
முப்பெரும் விழா ரொம்ப மகத்தான வெற்றிங்க.
ம்.
அது கின்னஸ் சாதனை.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் எங்கேயுமே நடக்காத இதுதான் பெரிய விழா, முப்பெரும் விழாங்க சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கு. அடுத்த நூற்றாண்டில் பார்க்க வேண்டிய இந்த நூற்றாண்டிலே நாங்கள்லாம் பார்த்துட்டோம்.
ம்.
இன்னும் 2026இல் இதுக்கு மேலே நடக்கும்.
ஓகே. இப்போ முப்பெரும் விழாங்கிறப்ப இந்த இதை எங்கேயோ எல்லாமே நடத்திருக்கலாம். சென்னையில் நடத்திருக்கலாம், மதுரையில் நடத்திருக்கலாம், திருச்சியில் நடத்திருக்கலாம். அப்படிங்கிறப்ப கரூர்ல நடத்துறதுக்கான காரணம் என்ன?
எப்படி சொல்கிறது,
செந்தில் பாலாஜினோட கோட்டை.
அவருடைய கோட்டைங்க.
ஆ.
எங்கள் தமிழ்நாட்டு கோட்டைங்க.
ம்.
கரூருண்டு இல்லைங்க, சுற்றி வளைச்சு எந்தெந்த தமிழ்நாடு எங்கே நிற்கிறோமோ அங்கெல்லாம் அவருடைய கோட்டை தான்.
ம். ஆ.
சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை நம்ம தலைவரை பற்றி.
ம். இப்போ அடுத்த 2026 எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
2026 சொல்லவே வேண்டாம்.
ம்.
25ல இந்த மாதிரினா 26ல் எப்படி இருக்கும்? எவ்வளோதான் டஃப்பு கொடுத்தாலும் நாங்கள் தான்.
ஆ.
எங்களை மீறி இந்த தமிழ்நாடு ஒன்றும் வராது.
ம்.
தமிழ்நாடு தான் எப்போவுமே.
இப்போ டிவிகேங்கிற அந்த ஒரு தமிழக வெற்றி கழகம் விஜயோட வருகை எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
விஜய் வர்றாங்கன்னா அவங்க ஒரு ஹீரோவாக இருக்கிறாங்க, ஃபேன்ஸ் வச்சு வரலாம்.
ம்.
அதுக்காக அரசியலில் வர்றதுக்கு சான்ஸே இல்லை.
ம்.
அந்த அளவுக்கு வளராது. சீமான் வந்து அவர் அப்படியே தான் இருக்கிறாரு. அவர் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. அவர் அந்த இடத்துல தான் இருப்பார், அதுக்கு மேலேயும் வர முடியாது. எங்கள் அண்ணன் தளபதி எல்லாரும் இருக்கும்போது வளர்ந்துட்டே தான் போகிற ஒழிய யாரும் வர முடியாது.
இருக்கலாம்.
முப்பெரும் விழா இது திருவிழா, கரூர் திருவிழா, கரூர் பெருந்திருவிழா.
திருவிழா, கரூர் திருவிழா.
இப்போ மதுரையில் நடத்திருக்கலாம், திருச்சியில் நடத்திருக்கலாம், சென்னையில் நடத்திருக்கலாம்.
ம்.
கரூரை சூஸ் பண்ண காரணம் என்னவா இருக்கும்?
கரூர் சூஸ் பண்ண எங்கள் மன்னவர் தான் காரணம்.
ம்.
எங்கள் அண்ணன் செந்தில் பாலாஜி தான் காரணம்.
ஆ. இப்போ அவருக்கு சில சர்க்கிள் வந்தாலும் அமைச்சர் பதவியில இருந்து சில கேசஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இருந்தாலும் இன்னும் வீறு கொண்டு எந்திப்பாரு அப்படிங்கிற நினைக்கிறீங்களா?
ஆமாங்க. அவருக்கு வந்து அவருக்கு அதுதான் நேற்று கூட நியூஸில் அவர் பேசுனதை கேட்டிங்களான்னு தெரியல.
ம் ம் கேட்டு
அவர்கிட்ட 100 ரூபாய் இருந்ததுன்னா கூட அதை ஒரு பொதுமக்கள் 100 ரூபாய் கேட்டாங்கனாலும் அந்த 100 ரூபாயை கொடுத்துட்டு போயிடுவார்.
ம்
குடும்பத்துக்கு கொடுப்பாங்களா இல்லை வாக்காளர் நம்ம பொதுமக்களுக்கு கரூர் அவருடைய மக்களுக்கு கொடுப்பாரான்னு கேட்டால் நான் அவருடைய பகுதி மக்களுக்கு தான் நான் கொடுப்பேன், என் குடும்பத்துக்கு கொடுக்க
ம் கோட்டை. ஆ
மக்கள் தான் முக்கியம்.
மாட்டேன்ற மாதிரி மக்கள் தான் முக்கியம்னாரு.
ஆ மொத்தத்தில் எவ்வளோ பெரிய வெற்றியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஸோ அந்த
சொல்ல முடியாது, வரலாறு காணாது.
எவ்வளோ பெரிய வெற்றினா ஓரணியில் தமிழ்நாடு, அதுதான் வெற்றி.
ம் மொத்தத்தில் சூப்பர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சியின் சார்பாக நடைபெறும் இந்த முப்பெரும் விழாவிலே பங்கு பெறுவதற்காக கரூரை நோக்கி திருநெல்வேலி மத்திய மாவட்டத்திலிருந்து அனைவரும் வந்துள்ளோம்.
எப்படின்னா இருக்கு? இப்போ நிறைய இடத்துல சூஸ் பண்ணிருக்கலாம், திருநெல்வேலியே நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க இப்படி ஒரு மாபெரும் விழா நடத்தணும்ட்டு.
இல்லை, உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை கொள்கையில் கட்சியினுடைய இந்த முப்பெரும் விழா ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வழங்கப்பட்டிருக்கும். தமிழ்நாடு முழுவதுமாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு மாவட்ட கழக செயலாளர் கரூர் மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்களின் தலைமையில் நடத்துவதற்கு தலைமை அனுமதித்திருக்கிறது. அதன் வகையிலே கரூரிலே இந்த ஆண்டு நடைபெறுகிறது. இங்கு பரிசு பெறுகின்ற பெரியார் விருது கழக பொதுச் செயலாளர், எங்களுக்கு அருகில் இருக்கின்ற மரியாதைக்குரிய துணை பொதுச் செயலாளர் மேல் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. பேரறிஞர் அண்ணா விருது திருநெல்வேலி மத்திய மாவட்டத்தைச் சேர்ந்த சுப சீதாராமன் அவர்களுக்கு வழங்கி தலைவர் அவர்கள் கௌரவிக்கிறார்கள்.
மொத்தத்துல எவ்வளவு பெரிய வெற்றியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் எந்த மாநாடு நடத்தினாலும் நிகழ்ச்சிகள் நடத்தினாலும் அது மாபெரும் வெற்றியாகத்தான் அமையும். தற்பொழுது அந்த வெற்றிக்குரிய மாநாடு கரூரிலே அமையப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கிறேன்.
வந்து கரூரை எதுக்காக தேர்ந்தெடுத்து வந்தோன்னா, கரூர் வந்து கொங்கு மண்டலம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொங்கு மண்டலம் பட்டு கரூர் மாவட்ட செயலாளர் திரு மரியாதைக்குரியர் அண்ணார் செந்தில் பாலாஜி அவர்கள் சேலம் உருக்காலையில் ஏர் பிளான்ட் ஒன்று திறந்து வைப்பதற்காக வருகை தந்தார். அதில் நாங்கள் கலந்து கொண்டோம். அதே மாதிரி சேலம் உருக்காலையில் கொரோனா ஹாஸ்பிட்டலு மருத்துவமனை, கொரோனா காலத்தில் மருத்துவமனையை திறந்து வைக்க வந்தார். அந்த வகையில் நாங்கள் அவரிடம் அணுகி எங்களிடத்தில் இந்த கொரோனா ஹாஸ்பிட்டலையும் சேலம் உருக்காலையில் உள்ள ஏர் பிளான்ட்டு அதை நீங்கள் தொண்டர்கள் எல்லாம் நீங்கள் அதை கவனிக்க வேண்டும் என்று எங்களை கட்டளையிட்டார். அந்த அடிப்படையில் எங்களுடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் 2017 2018 உடல்நல சரியில்லாமல் இருந்த காரணத்திற்காக சென்னை கோபாலபுரம் போய் 2 முறை நான் சந்தித்தேன் தலைவரை.
டாக்டர் அனுமதிக்கவில்லை, காவல்துறை அனுமதிக்கவில்லை. அதே மீறி என்னுடைய தலைவர் முத்தமிழர் என்ற டாக்டர் கலைஞர் அவரை உடல்நலம் சரியில்லாதப்பல் நான் சந்தித்து கொண்டு வந்தேன். அதே போல் இழந்த முத்தமிழர் அறிஞர் கலைஞருடைய புதல்வர், தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் என்னுடைய பற்று கொண்டவர். தளபதியார் அவர்களுக்கு 2026 தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதியில் நாங்கள் 200 தொகுதியை கைப்பற்றி தீர்வோம் என்று மணிமண்டபம் திறப்பு விழா வைப்ப நான் எம்பி தொகுதிக்கு 40 தொகுதியை கைப்பற்றி தீர்வோம் என்று சென்னை மணிமண்டபத்தில் டாக்டர் கலைஞருடைய மணிமண்டபம் திறப்பு விழாவுக்கு சபதம் ஏற்று வந்தேன். அதே போல் 40 தொகுதியை தமிழ்நாடு முழுசும் கைப்பற்றினோம். இந்த ஆட்சி சிறப்பாக தமிழக முதலமைச்சர் அவர்கள், தளபதியார் அவர்கள் சிறப்பாக வழி நடத்துகிறார். இளந்தலைவர் அதே போல் இளந்தலைவரும் வழி நடத்துகிறார். இந்த கொங்கு மண்டலம் கரூர் மாவட்டம் கோனேரிப்பட்டி இந்த இடத்தை தேர்ந்தெடுத்துக்கிறாங்கன்னா மக்கள் ஒரு வெள்ளை கூட்டமாக நிறைந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் நேற்று இரவே வந்து கொண்டு வந்தேன். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர் என் பேர் ரவிச்சந்திரன். வெற்றிகரமாக சூப்பராக 2026 நாங்கள் 200 தொகுதி கைப்பற்றிய தீர்வோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.